டிஸ்னிலேண்டில் அமெரிக்காவில் உள்ளே போனால் if you dream it you can achieve it பெருசாக எழுதி போட்டிருப்பான். இதுலேருந்து என்ன தெரியுது? You will never change your action until you change your mind. Your mind is the sole author of your success. The golden key to remember is, my dear students, the sole author of your success is your mind. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. விதியை மதியால வெல்லலாம். அதுக்கு என்ன வேணும்? எல்லாமே உன்னுடைய எண்ணம் தான், எல்லாமே உன்னுடைய சிந்தனை தான். அதில் என்ன கஷ்டம்னு தெரியலையே. சரி, நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களே, என்ன நினச்சாலும் நடக்கும்னு, எங்களுக்கெல்லாம் நடக்கலையே, உங்களுக்கு நடந்திருக்கா? வரும்போது உங்கள் இயக்குனர் ஞாபகப்படுத்தியதே நான் பேசியதிலிருந்து அதையே இங்கு நான் பதிவு செய்கின்றேன். காரணம் உண்டு. ஒரு சாதாரண நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக இது போன்றது ஒரு நல்ல கல்லூரியிலே படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் அரசு கல்லூரியை நோக்கி சென்றவன். என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்த என்னுடைய நண்பன் இருவரும் ஒன்றாக கல்லூரிக்கு செல்வோம். என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். எண்ணத்தை பற்றி உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் அதை செஞ்சால் தானே உங்களுக்கு சொல்ல முடியும். ரெண்டு பேரும் போகிற வழியில் ஒரு எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் இருக்கும். என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் என்ன என்று தெரியாது. என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிய வேண்டும். ஒரு எஸ்பி பங்களா பெருசாக இருக்கும், கலெக்டர் பங்களா அதை விட பெருசாக இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு எப்போ பார்த்தாலும் ஹிந்து பேப்பர் ஒரு ஊருக்கு ஒன்று தான் வரும், ஒரு லைன் விடாமல் படிப்பான். கல்லூரி நேரம் போக மீதி நேரம்லாம் நூலகத்திலே தவம் கிடப்பான். ரெண்டு பேரும் நின்று எஸ்பி பங்களாவை பார்த்து நிற்கிறோம். நான் எஸ்பி ஆகணும்ல. சிவப்பு விளக்கு சுழல பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு 1969-70 ஒரு அதிகாரி, மாவட்ட கண்காணிப்பாளர், வேற யாரும் இல்லை, திரு வால்டர் தேவாரம் அவர்கள், தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர். காரை நிறுத்தினார். ஏன்டா ரெண்டு பையிலும் தினம் அங்கே நிற்கிறேன், நீ கல்லூரிக்கே போகிறது இல்லையான்னு கேட்டார். நான் கேட்டேன், உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்? நீ போய் என்சிசியில் சேரு, கல்லூரி நேரம் போக மீதி நேரம்லாம் மைதானத்தில் இரு. ஏன்னா காவல்துறை அதிகாரி ஆகணும்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும்னு அவர் பாட்டுக்கு என்னென்னோ சொன்னார். சொன்னதெல்லாம் செஞ்சேன். என் நண்பன் அப்படியே கேஷுவலாக கேட்டு போயிட்டான். கதையல்ல, நிஜம். பரீட்சை முடித்தோம், பிஎஸ்சி முடித்தோம், எம்எஸ்சி முடித்தோம், சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு. ரெண்டு பேரும் போனோம். காவல்துறை அதிகாரிக்கான தேர்வு எனக்கு கிடச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவன் ரிட்டன் டெஸ்ட்டில் மார்க் கூட, நான் அவுட்டோரில் மார்க் கூட. நான் சொன்னேன், ஏன்டா அந்த புத்தகத்தையே கட்டிக்கிட்டு அழுதியா? உங்கள்கிட்ட இப்போ புத்தகத்தை பற்றி எவ்வளோ பேசினேன், புத்தகத்தையே கட்டிட்டு அழுதியடா, என்னோட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் அவன் சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து மாணவர்களே, எந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பங்களாவை ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக வேடிக்கை பார்த்து கொண்டு சென்றேனோ அதே மாவட்டத்திலே காக்கி உடை அணிந்து என்னுடைய தாயுடன் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவன் நான்.
நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். இது எனக்காக சொல்ல, உங்களுக்காக. கிளைமேக்ஸ் என்னம தான். பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். ஒன்று கிரவுண்டில் இரு, ஃபுட்பால் விளையாடு, இல்லைன்னா நூலகத்தில் இரு படி. ரெண்டு இல்லாமல் ரோட்டில் இருந்தால் கடைசி வரைக்கும் ரோடு தான். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவு இல்லாததால் வேலையை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் ஏழைகளானோம். கல்வி வேறு, அறிவு வேறு. அறிவை செழுமையாக்குவது கல்வி. அறிவு இருந்து கல்வி இல்லை எனில் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை நீ பெறவே முடியாது. அதாவது அரசியல் இன்னும் ஒருத்தன் வெளியில் வரான்ல, அதெல்லாம் பெரிய ஆள் நினச்சிக்காத. அது அல்ல, அது நிலையான வாழ்க்கை அல்ல. நூற்றுக்கணக்கான அரசியல்வாதிகளை மிகவும் நெருக்கமான இடத்திலிருந்து பார்த்த காவல்துறை அதிகாரி நான். எது உண்மையான மதிப்பு, மரியாதை, வாழ்க்கையினுடைய பொருள்? கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குதடிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதை விட என்ன அழகாக சொல்லுவார் தோழர் ஜீவா, காலுக்கு செருப்பும் இல்லை படிக்கலைன்னா, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா. பாரதி இன்னும் அழகாக சொல்லுவான், கால் வயிற்று கஞ்சி இலார், இதன் காரணம் என்னதுன்னா அறிவும் இல்லார். பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்காததான் இந்த பயல்களுக்கு சோறு இல்லாததுக்கு காரணம். அதை கூட அதான் காரணம்னே தெரியலடா அவனுக்கு. எப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னா எப்படி படிக்கணும்? வாழ்கிறது காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறு. உங்களுடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டுமென்றால் நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும் என்பது இயல்பு. நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். உங்கள் இயக்குனர் வரும்போது சொன்னார், Saint Joseph college student sir நான், ராத்திரி 10 மணி வரைக்கும் படிக்கலாம் சார் அங்கே பிஜி படிக்கிறவங்க எங்கே லைப்ரரியில். எப்படி எப்போ படித்ததை இப்போ நினைவு கூறுகிறார். காரணம் என்ன? அவரை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருப்பது எது? கண்ணுக்கு முன்னால் பார்க்கின்றோம் அல்லவா? இப்படியெல்லாம் பார்த்தும் கூட நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் நினைத்து பாருங்களேன், தவறு எங்கே? குதிரையை தண்ணீர் துறைக்கு 100 பேர் அழைத்து செல்லலாம், 1000 பேர் சேர்ந்தாலும் குதிரையை தண்ணீரை குடிக்க வைக்க முடியாது. அதை நீங்கள் தான் குடிக்க வேண்டும். அதோடு மட்டுமா?
இந்த உண்மைகளையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால் தான் இன்று நாம் பெரியவர்களாக, அறிவுள்ளவர்களாக, போற்றப்படுகிறவர்களாக நாம் உதாரணமாக பேசுகின்றோமே. அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள்? நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையே அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னவர் அண்ணா. 35 ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் எனும் கம்யூனிஸ்ட் வேதாந்தத்தை கண்டுபிடித்தான் கார்ல் மார்க்ஸ். இன்றளவும் கம்யூனிஸ்டுகளுடைய பைபிளாக போற்றப்படுகிறது. பயணங்களில் போதெல்லாம் படிப்பதையே தொழிலாக வைத்திருந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஏன் அவ்வளவு தூரம்? படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தினால் இந்த பாரினையே ஆள முடியும் என்று படித்து படித்து உங்களிடம் சொல்லி இறந்தே போனவர் அப்துல் கலாம். அத்தனை பேரும் என்ன சொல்லுகின்றார்கள்? ஏன் சொல்லுகின்றார்கள்? Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. உலகத்தில் புத்திசாலியாக இருக்கிறவன்ட்ட போய் வாழ்க்கையில் சின்ன வயசில் கல்லூரியில் என்னடா தப்பு பண்ணேன்னு கேட்டால், நூலகம் பூரா புக்காக இருந்துச்சுடா, படிக்காம விட்டேன். யார்? உலகத்தில் புத்திசாலியாக இருக்கிறவன். அப்போ நம்ம anyone who stops learning is old. Anyone who keeps on learning not only remains young, my dear students, not only remains young, he becomes more valuable regardless of their physical capacity. That is true. அப்படின்னா சூட்சுமம் எங்கே இருக்கின்றது? இந்த படிப்பை என்ன செய்யும்? புதுசாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை விட உங்களிடத்தில் இருக்கின்ற பொக்கிஷத்தை வெளிக்கொண்டு வருகிறது. பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனினுடைய ஒரு வரி நம்முடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுவிடும். அதற்காக படிக்க வேண்டும். ஒரு மாக்கியவல்லியினுடைய ஒற்றை புத்தகம் தான் டால்ஸ்டாயை உருவாக்கியது. எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு டால்ஸ்டாயினுடைய புத்தகம் தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. ஒரு மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை புத்தகம் தான் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. மார்ட்டின் லூதர் கிங் மகாத்மாவை நேரில் கண்டதில்லை. வெலாசிட்டி என்ற ஒற்றை புத்தகம் தான் அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானியாக்கியது. அப்துல் கலாம் சார் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவரோட உட்காரும்போது அவர் தங்கியிருந்த ரூமெல்லாம் கொண்டு போய் காமிச்சார். எப்படி சார் ராமநாதபுரத்திலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு? அவர் சொன்னார், எம்ஐடியில் படித்தேன் தம்பி, நான் படிக்கும்போது வந்து லக்ஷ்மணசாமி முதலியாருன்னு அப்போ இருந்த அவர் சொன்னதை அப்படியே பதிவு செய்கிறார். வைஸ் சான்சலர் கையெழுத்து போட்டு எம்ஐடியில் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ ப்ரைஸ் வாங்கினாங்களே, அது மாதிரி ப்ரைஸ் வாங்கினேன். ராமேஸ்வரத்தில் புயல், எங்கள் அம்மா அப்பாலாம் உயிரோடு இருக்காங்களான்னு தெரியல எனக்கு, போகிறதுக்கு பணம் இல்லை. அந்த புக்கை எடுத்துகிட்டு மூர் மார்க்கெட்டு போய் 60 ரூபா பணம் கொடுறா டிக்கெட் செலவுக்கு அப்படின்னு கேட்டான். என்னோட புது புத்தகம், அந்த ஸ்மெல்லு கூட மாறலை.
வைஸ் சான்சலர் கையெழுத்து போட்டிருக்காரு, பெஸ்ட் ஸ்டூடெண்ட் எழுதியிருக்காரு, அவன் நல்லவன் போல் இருக்கு மூர் மார்க்கெட்டில். நான் கொடுக்குறேன், ஏன் உனக்கு அந்த பணம்னு கேட்டு. எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும், ராமேஸ்வரத்தில் போய் உயிரோடு இருக்காங்களா போயிடலன்னு பார்க்கணும். நான் கொடுக்குறேன் தம்பி, நீ போயிட்டு வந்து 60 ரூபாயை கொடுத்து புத்தகத்தை உனக்கே கொடுத்தாரு, உன்னை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது. போகிறாரு, பார்க்குறாரு, அப்பாட்ட திரும்ப பணம் வாங்குறாரு, வந்து கொடுக்குறாரு. மூர் மார்க்கெட்டில் போய் கொடுக்குறாரு, அந்த பையன் புக்கை திருப்பி கொடுத்துறான். வந்து ராத்திரி படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் படுக்கலான்ட்டு படிக்க ஆரம்பித்தவர், ஒரு பகல் ஒரு இரவு முழுமையும் படித்தேன், அந்த ஒற்றை புத்தகம் தான் என்னை அணு விஞ்ஞானியாக்கியது. 1000 பேர் 1000 கதை சொல்லுவான், இதுதான் உண்மைன்னு. ஒற்றை புத்தகம் எங்கே அடங்கி இருக்கிறது பாருங்கள் சூட்சுமம். டால்ஸ்டாய் வந்து கல்கத்தா விமான நிலையத்தில் இறங்குறார். மகாத்மா காந்தி அவரை பார்க்க போறார். அது வரைக்கும் நேராக பார்த்ததில்ல, கடித தொடர்பு தான். டால்ஸ்டாயினுடைய புத்தகங்களுக்கு மகாத்மா காந்தி மிகப்பெரிய ரசிகர். போய் ஆற தழுவி உங்களுடைய கருப்பொருள்கள், கதையிலே உள்ள கருப்பொருள், காதல், வீரம், அன்பு, கருணை, இதெல்லாம் ரொம்ப வியக்க வைக்குது. இந்த கருப்பொருள் எல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னு கேட்கிறார். அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இந்தியாவினுடைய தென்கோடியிலே உள்ள தமிழகத்தில் உள்ள திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளிலிருந்து தானையா எடுக்கின்றேன் என்று சொன்னார். அடுத்த நொடி சொல்லுகின்றார் மகாத்மா, திருக்குறளை படிப்பதற்காகவாவது நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று அழுகிறார். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய பொக்கிஷங்கள் நம்மிடத்தில் இருக்கின்றன. நாம் அதை படிக்கின்றோமா, அதன்படி நடக்கின்றோமா? 2 மார்க், 10 திருக்குறள்னா 20 மார்க் மனப்பாடம் பண்ணி பாஸ் தூக்கி போட்டுரும். எங்கே தோற்கின்றோம் நினைத்து பாருங்க. பகத்சிங்கை 5 மணிக்கு தூக்கில் போடணும், 4 மணிக்கு போய் கூப்பிட்றதுக்கு போறாரு ஜெயில் சூப்பரண்டு. புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கான். ஏன்டா அரை மணி நேரத்தில் சாக போறப்ப ஏன்டா படிக்கிற, உனக்கு இதெல்லாம் தெரியாதுங்கிறான். யார? ஜெயில் சூப்பரண்டுகிட்ட. அப்போ பார்க்குறான், அப்போ தான் ஃபுல்லாக புத்தகம். ஏன்னா எல்லா புத்தகத்தையும் படிச்சுட்டியா நீ? வக்கீல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்கிறான். எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எந்த பக்கத்தை வேண்டுமானாலும் புரட்டிக்கொள், என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கிறான். அரை மணி நேரத்தில் சாக போகிறோம். அரை மணி நேரத்தில் போய் தூக்கில் தூங்கினா நாட்டு விடுதலைக்காக, வேற எதுக்காக இல்லை. இது ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? அரை மணி நேரத்தில் சாக போகிறோம் அப்படி படிச்சான்னா வாழ்க்கையிலே 100 ஆண்டுகள் வெற்றியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் எப்படி படிக்க வேண்டும்? அப்படி படிக்கிறோமா? யோசித்து பாருங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் படிக்கணும். படிப்பினுடைய அருமையும் கல்வியினுடைய பெருமையும் தெரியுது. வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு என்ன பண்ணணும்? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். நம் பாரதி. அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை, புரியும் உங்களுக்கு. ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமின்றி பல ஆயிரம் மாணவர்களினுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி காட்ட முடியும் என்பதுதானே இந்த கல்லூரியை ஆரம்பித்தவர்களுடைய எண்ணமாக இருந்திருக்க முடியும். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன?
நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் சொல்றவர் விவேகானந்தர். படிக்கும்போது கவனிச்சேன் ஆண்டறிக்கையை. ஃபுட்பால் டீமில் 10 இயர்ஸில் வந்து மிகப்பெரிய டீமெல்லாம் தோக்கடிச்சிட்டாங்கன்னு. நான் இலக்கியம் படித்தவன் அல்லவா, எனக்கு என்ன தெரிஞ்சு தெரியுமா, ஞாபகம் வந்துச்சு. விவேகானந்தர் சொல்கிறாரு, பகவத்கீதையை நீ படிக்கிறதை விட கால்பந்தாடுவது மிகச்சிறந்ததுன்னு. என்னடா இப்படி சொல்லியிருக்காருன்னு கீழே படித்தா, பகவத்கீதையை படித்து புரிஞ்சுக்கிறது மற்றவனுக்கு கஷ்டம், கால்பந்து விளையாடுறவன் வந்து உடலும் மனமும் தெளிவாக இருக்கும், அவன் பகவத்கீதையை சீக்கிரம் புரிஞ்சுக்குவான், பைபிளை சீக்கிரம் புரிஞ்சுக்குவான், குரானை சீக்கிரம் புரிஞ்சுக்குவான், அதனால விளையாடுறாங்கிறார். நினைச்சு பாரு. அப்போ இதிலிருந்து நம்ம சொல்ல வர்ற கருத்து, எவ்வுயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களேங்கிறான் கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதை தானடா வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். பாரதி, நீ என்னத்தை நினைக்கிறியோ, எதை சிந்திக்கிறியோ, எதை கேட்கிறியோ அதை தாண்டா வாழ்வு உனக்கு தருது, அதனால கேட்கறதே பெருசா கேள்றான். வள்ளுவர் என்ன சொல்றாரு? காண முயலேது அம்பிலும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. முயலை போய் குத்தி கொண்டு வர்றதை விட யானையை குத்தி உன் வேலோட அது கம்போட போனா கூட போட்டுண்டா, நீ மாத்திக்காத உன்னுடைய எண்ணத்தை, பெரிய எண்ணமாவே இருக்கட்டும்ங்கிற. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணத்தை மட்டும் மாத்திக்காத, பெரிய எண்ணத்திலேருந்து மாறாது. ஏன்? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். நீ நினைச்சது நினைச்சபடி நடக்கும். இது தமிழ்ல. ஆங்கில புத்தகங்கள் பக்கம் செஞ்சீங்கன்னா, ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். எமர்சன். ஒரு மனிதன் பெரிதாக நினைத்து அதை செயல்படுத்த முயற்சிக்கும் போது அதை செய்து முடிக்கின்ற சக்தி அவனால் தன்னிடம் அவனிடம் தன்னால் வந்து சேருகிறது. Edmund Burke. Whatever a mind of a man can conceive and believe he can achieve. Achieve பண்ணிட்டு சொல்றான் Napoleon. When you really want something, the universe always conspire in your favorங்கிற அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில் பவுலோ கோலோ, நீ பெருசா செய்யணும்னு நினைக்கும் போதுதான் இந்த உலகமே உனக்கு சேர்ந்து உதவி பண்ணும், உபத்திரவம் பண்ணாது. என்னை போன்றவர்களை அழைத்து வந்து உங்களிடம் பேச சொல்வதற்கு காரணம் வேறு என்னவாக இருக்க முடியும்? எல்லோரும் சேர்ந்து உங்களை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு உதவியாகத்தானே இருக்க முடியும், வேற என்ன இருக்க முடியும்? நினைத்து பாருங்க. டிஸ்னிலேண்டில் அமெரிக்காவில் உள்ள போனால் if you dream it you can achieve it பெருசாக எழுதி போட்டிருக்கோம். இதுலேருந்து என்ன தெரியுது? You will never change your action until you change your mind. Your mind is the sole author of your success. The golden key to remember is, my dear students, the sole author of your success is your mind. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. விதியை மதியால வெல்லலாம்.
அதுக்கு என்ன வேணும்? எல்லாமே உன்னுடைய எண்ணம் தான், எல்லாமே உன்னுடைய சிந்தனை தான். அதில் என்ன கஷ்டம்னு தெரியலையே. சரி, நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களே, என்ன நினச்சாலும் நடக்கும்னு, எங்களுக்கெல்லாம் நடக்கலையே, உங்களுக்கு நடந்திருக்கா? வரும்போது உங்கள் இயக்குனர் ஞாபகப்படுத்தியதே நான் பேசியதிலிருந்து அதையே இங்கு நான் பதிவு செய்கின்றேன். காரணம் உண்டு. ஒரு சாதாரண நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக இது போன்றது ஒரு நல்ல கல்லூரியிலே படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் அரசு கல்லூரியை நோக்கி சென்றவன். என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்த என்னுடைய நண்பன் இருவரும் ஒன்றாக கல்லூரிக்கு செல்வோம். என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். எண்ணத்தை பற்றி உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் அதை செஞ்சால் தானே உங்களுக்கு சொல்ல முடியும். ரெண்டு பேரும் போகிற வழியில் ஒரு எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் இருக்கும். என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் என்ன என்று தெரியாது. என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிய வேண்டும். ஒரு எஸ்பி பங்களா பெருசாக இருக்கும், கலெக்டர் பங்களா அதை விட பெருசாக இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு எப்போ பார்த்தாலும் ஹிந்து பேப்பர் ஒரு ஊருக்கு ஒன்று தான் வரும், ஒரு லைன் விடாமல் படிப்பான். கல்லூரி நேரம் போக மீதி நேரம்லாம் நூலகத்திலே தவம் கிடப்பான். ரெண்டு பேரும் நின்று எஸ்பி பங்களாவை பார்த்து நிற்கிறோம். நான் எஸ்பி ஆகணும்ல. சிவப்பு விளக்கு சுழல பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு 1969-70 ஒரு அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர், வேற யாரும் இல்லை, திரு வால்டர் தேவாரம் அவர்கள், தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர். காரை நிறுத்தினார். ஏன்டா ரெண்டு பையிலும் தினம் அங்கே நிற்கிறேன், நீ கல்லூரிக்கே போகிறது இல்லையான்னு கேட்டார். நான் கேட்டேன், உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்? நீ போய் என்சிசியில் சேரு, கல்லூரி நேரம் போக மீதி நேரம்லாம் மைதானத்தில் இரு. ஏன்னா காவல்துறை அதிகாரி ஆகணும்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும்னு அவர் பாட்டுக்கு என்னென்னோ சொன்னார். சொன்னதெல்லாம் செஞ்சான். என் நண்பன் அப்படியே கேஷுவலாக கேட்டு போயிட்டான். கதையல்ல, நிஜம். பரீட்சை முடித்தோம், பிஎஸ்சி முடித்தோம், எம்எஸ்சி முடித்தோம், சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு. ரெண்டு பேரும் போனோம். காவல்துறை அதிகாரிக்கான தேர்வு எனக்கு கிடச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவன் ரிட்டன் டெஸ்ட்டில் மார்க் கூட, நான் அவுட்டோரில் மார்க் கூட. நான் சொன்னேன், ஏன்டா அந்த புத்தகத்தையே கட்டிக்கிட்டு அழுதியா? உங்கள்கிட்ட இப்போ புத்தகத்தை பற்றி எவ்வளோ பேசினேன், புத்தகத்தையே கட்டிட்டு அழுதியடா, என்னோட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் அவன் சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து மாணவர்களே, எந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பங்களாவை ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக வேடிக்கை பார்த்து கொண்டு சென்றேனோ அதே மாவட்டத்திலே காக்கி உடை அணிந்து என்னுடைய தாயுடன் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவன் நான். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். இது எனக்காக சொல்ல, உங்களுக்காக. கிளைமேக்ஸ் என்னமதான். பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். ஒன்று கிரவுண்டில் இரு, ஃபுட்பால் விளையாடு, இல்லைன்னா நூலகத்தில் இரு படி. ரெண்டு இல்லாமல் ரோட்டில் இருந்தால் கடைசி வரைக்கும் ரோடு தான். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. நான் பேசுறது கடைசி வரைக்கும் கேட்கணும்னு நினைக்கிறேன். I'm always particular about the last bench. You know why? The best brain of the nation may be found in the last benches of the class.
மனித மனம், மனிதனுடைய மனதினுடைய வலிமை மிகப்பெரியது. நம்முடைய வலிமை நமக்கு தெரியாத காரணத்தினால் நம்முடைய எல்லைக்கோட்டை நாமே சுருக்கிக் கொள்கிறோம். மிகப்பெரிய வலிமை உடையது நம்முடைய மனம். நீ உன்னுடைய மனதை கட்டுப்படுத்து, இல்லாவிட்டால் உன்னுடைய மனம் உன்னை கட்டுப்படுத்திவிடும். ஒரு விவசாயி பயிரை வளர்த்தெடுக்கும் போது எப்படி களைகளை அகற்றி பயிரை செழுமையாக வளர்த்தெடுக்கின்றானோ, உன்னுடைய மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை ஒரு காவலாளியைப் போல வெளிக்கொண்டு வர வேண்டும். கெட்ட எண்ணங்கள் மனதிலே புகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை எவன் ஒருவன் அடக்கி ஆளுகின்றானோ அவனே வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். இதை சொல்லித் தருவதற்கு நானோ உங்களுடைய தாளாளரோ உங்களுடைய முதல்வரோ தேவையில்லை, நீங்களே போதும். ஒரு அதிகாலை பொழுதிலே எழுந்து நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, மற்றவர்களுக்கு தெரிந்தால் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு பல இளைஞர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பதை காவல்துறை அதிகாரியாக நான் பார்க்கின்றேன். அதை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன? அதை விட்டொழித்தால் எந்த விதமான சிந்தனை சிதறலும் இல்லாமல் உங்களுடைய நோக்கம் என்னவோ அதிலே உங்களுடைய முழு மனதும் குவியும். உள்ளே பார்க்கிறவன் வெற்றி அடைகிறான், வெளியிலே பார்க்கிறவன் கனவு காண்கிறான் என்கிறார் கன்ஃபியூசியஸ். உன்னை நீ பார், you be the change you want, Mahatma Gandhi. இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ உன்னை அதை போல் மாற்றிக்கொள், உலகம் மாறிவிடும் என்கின்றார். இதெல்லாம் விட ஒரு மனிதனுடைய மனதிலே ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உண்டாகிறது. நீ என்னவாகணும், ஒரு IAS ஆகணும், ஒரு IPS ஆகணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும், என்ன வேணாலும் நீ கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல மனிதன் ஆகணும், ஒரு பெரிய பக்திமான் ஆகணும், எழுதி வைத்துக்கொள். 59,999 எண்ணங்களும் செயலற்று போய் காலையில் எழும்போது 24 மணி நேரம் உன்னுடைய பையிலே இருக்கும். வீணாக நீ செலவு சென்று சிந்தையை வீணாக்குவதற்கு எந்த நேரமும் உனக்கு கிடைக்காது. அதுக்கு பிறகு பார், வெற்றி உன் கதவை தட்டும் என்கிறார். அதைவிட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிரூபித்து விட்டு சொன்னவர்கள், அறிவை விட கற்பனை மேலானது. நீ பிற்காலத்தில் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ இப்போதே ஆகிவிட்டதை போல் நீ நினைத்து பார், நடக்கிறதா இல்லையா என்று பார். ஏனென்றால் கற்பனை அறிவை விட மேலானது. தினம் நீ செய்யறதையே செஞ்சுட்டு இருந்தா அதனுடைய விளைவுகள் அதை போலத்தான் இருக்கும். டெய்லி என்ன நடக்குதோ அதை தான் இருக்கும். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காததை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காததை நீ முயற்சிக்க வேண்டும். அதுதான் வெற்றியினுடைய சூட்சுமமே.
அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும்.
கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா அறிகொன்றறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் முயூவ விளக்க உரை. அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்துத் தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளைத் தாமும் தெரியாமல் ஆட்சியாளர் இருந்தால் அக்குற்றம் கண்டு கோபம் கொள்ளாமல் அஞ்சாமல் அவருக்கு நன்மை தருவதைக் கூற வேண்டியது அமைச்சர் கடமையாகும். கலைஞர் விளக்க உரை. சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லா.